வணக்கம் உறவுகளே.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருப்பீங்க நாங்க நம்புறோம். நீங்க கேட்டது எங்களுக்கும் கேட்டுச்சு, நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம்.
நாங்க எல்லாரும் எதுக்காக இன்னைக்கு வந்திருக்கோம் உங்க எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். தீபாவளி வாழ்த்து சொல்றதுக்காகவும் நாங்க நாலு ஜோடி தான் இன்னைக்கு தல தீபாவளி கொண்டாடுறோம். அதனாலதான் நாங்க இன்னைக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு தீபாவளி நீங்க எல்லாரும் நல்லா செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம். இருந்தாலும் பேபி cartoon channel Tamil சார்பாக இருங்க இருங்க, நாங்களும் வரோம். இது யாரு? நான் தான். டேய், நாங்கெல்லாம் ஜோடியா இருக்கோம்டா. யார் சொன்னா எனக்கு ஜோடி இல்லன்னு?
சக்தி கூட்டிட்டு வர போறாங்களா இருக்கும்.
<laughs> ஜெனி, ஓஹோ, ஜோடியா மாத்திட்டியா கௌதம்? யார் சொன்னா? இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல கௌதம். நாங்களாம் தல தீபாவளி ஜோடிகள். ஜோடியா என்ன போதாதாடா? கார்த்திக் கேட்டியா? அவனை திருத்த முடியாது, அவன் வெளிநாட்டுல உள்ளவன ப்ரூவ் பண்றான். அது சரிதான். சரி, என்ன வளவலன்னு பேசிட்டு இருக்கீங்க? நான் என்ன சொல்ல வந்தேன்? வாழ்த்து சொல்ல வந்தீங்க அத்தை. Thanks Ramakrishna எடுத்து கொடுத்ததுக்கு. நோ ப்ராப்ளம் அத்தை. பேபி cartoon channel Tamil சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரும் இந்த தீபாவளியை நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. உங்கள் வாழ்வில் தீபங்களின் ஒளி புதிய பாதைகளை காண்பித்து
உங்களுக்கு அன்பின் ஒளியை வழங்க வேண்டும்.
இந்த தீபாவளி உங்களின் ஒற்றுமையை மேலும் அதிகரிக்கட்டும். தீபங்களின் ஒளி உங்கள் வாழ்க்கையை வழிநடத்தி
உங்களுக்கு ஒளிமயமான நம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சி அளிக்கட்டும்.
இந்த தீபாவளி உங்கள் வாழ்க்கையை ஒளிர செய்யும்.
நல்லதொரு தொடக்கத்தை கொடுப்பதாக இருக்கட்டும். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் உறவுகளே. Wishing you all a very happy Diwali from our families to yours. Let's celebrate the festival of lights by spreading love and kindness. Happy Diwali. May the glow of diyas brighten your heart and home. Happy Diwali to you all.
Thangamagan இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார். அழகிலும் குணத்திலும் எதிலும் நான் அவள்.
அடேங்கப்பா, இது என் பொண்ணா?
ஆமாப்பா, உங்க பொண்ணுதான். ஏன்பா நான் பார்க்க நல்லா இல்லையா?
மகாலட்சுமி மாதிரி இருக்கு, நல்லா இல்லையான்னு கேக்க.
ஓ அப்படியா?
ஆமா சந்தியா.
நீங்க சொன்னலாம் நான் நம்ப மாட்டேன்.
வேற யார் சொல்லணும்?
கார்த்திக் சார் இருக்காங்களா?
ஆமா, பக்கத்துல தான் இருக்காங்க.
கார்த்திக் சார் நீங்க சொல்லுங்க.
என்ன சொல்லணும்?
நான் பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு அப்பா சொன்னாங்க. அதுல எனக்கு நம்பிக்கை இல்ல, அதான் நீங்க சொல்லுங்க.
மாமா கரெக்டா தான் சொன்னாங்க.
Thanks Karthik sir.
சரிங்க.
உன் மேலே காதல் கொண்டேன்.
கல்யாணம் முடிச்சு எவ்வளவு நாளாயிட்டு என்ன சார் சார்னு கூப்பிடுற? எனக்கு அப்படியே கூப்பிட்டு பழகிட்டுமா? மருமகன் வருத்தப்பட போறாவ, அதுக்கு தான் சொன்னேன். அவங்க எல்லாம் அப்படி வருத்தப்பட மாட்டாங்கம்மா, அவங்க ரொம்ப நல்லவங்க. வருத்தப்பட்டாலும் உன்கிட்ட சொல்ல மாட்டாங்களா இருக்கும். அப்படியா சொல்றீங்க? ஆமா சந்தியா. சரி சந்தியா, மெதுவா உட்காரு. சரிம்மா.
வா பூமணி, பலகாரம் செஞ்சல, அதை மருமகனுக்கும் சந்தியாவுக்கும் எடுத்துக்கொண்டு வந்து கொடு.
சரிங்க. கார்த்திக் சார்.
ஆ சொல்லுங்க.
நான் ஒண்ணு கேட்கலாமா?
ஆ கேளுங்க.
நான் உங்களை சார் சார்னு கூப்பிடுறேனே, அது உங்களுக்கு வருத்தமா இருக்கா?
இல்லையங்க, யார் சொன்னா நான் வருத்தப்படுவேன்னு?
அம்மா தான் சொன்னாங்க, கல்யாணம் ஆகி ரொம்ப நாளாச்சு, இன்னும் என்ன அவங்கள சார் சார்னு கூப்பிடுற, அவங்க வருத்தப்பட போறாங்கன்னு சொன்னாங்க.
நான் அப்படிலாம் வருத்தப்படலைங்க. உங்களுக்கு எப்படி கூப்பிடணும்னு தோணுதோ அப்படியே நீங்க என்னைய கூப்பிடலாம். நான் எதையும் நினைச்சு வருத்தப்பட மாட்டேன்.
சரி சார்.
சார்னு கூப்பிடுறதுல உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்குன்னா நீங்க அப்படியே கூப்பிடுங்க, நான் எதுவும் நினைக்க மாட்டேன்.
Thanks sir.
சரிங்க.
உன் வானத்தில் இரண்டாம் நிலவாய்
அப்புறம்
என்னன்னு சொல்லுங்க.
உண்மையிலேயே நான் பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்கானா?
மாமா சொன்னாங்கல்லாங்க. ஆமா.
இன்னும் உங்க வாயில இருந்து வரலையே.
என்னதுங்க?
நான் மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
உண்மையிலே இந்த ரெட் கலர் சாரியில நீங்க மகாலட்சுமி மாதிரி தான் இருக்கீங்க.
ஓ, நான் ரெட் கலர் சாரி உடுத்திருக்கேனா?
ஆமாங்க. அத்தை கிட்ட கேட்கலையா என்ன கலர்னு?
கேட்கலையே. அப்படியே என்ன என்னால பார்க்கவா முடியும் நான் என்ன கலர் உடுத்திருக்கேன்னு?
என்ன மன்னிச்சிருங்க.
ஐயோ சார், நான் சொன்னதுல உங்க மனசு கஷ்டப்பட்டுருச்சா?
உண்மையை தானங்க சொன்னீங்க. என்னை மன்னிச்சிருங்க.
ஐயோ சார், அடிக்கடி மன்னிப்பு கேட்காதீங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு.
சரிங்க.
அவளுக்கு கொடுத்த இதயத்திலே உன்னை வைத்து பார்க்க தயங்குகிறேன்.
பாத்து ராமகிருஷ்ணா, மேல பட்டு போகுது.
நான் பாத்துக்கிறேன் கயலு. நீ என்ன அங்கனே நின்னுட்டு இருக்க? இங்க வா.
நான் வரலப்பா, எனக்கு பயமா இருக்கு.
நான் இருக்கும்போது உனக்கு என்ன பயம்?
உண்மையை சொன்னா கோச்சிக்க மாட்டியே.
அப்படி என்ன உண்மை சொல்ல போற? சொல்லி கேப்போம்.
நீ இருக்கிறதா எனக்கு பயமே.
பாத்தியா, நான் இருக்கிறதா உனக்கு பயமா?
ஆமா ஆமா.
இங்க வா கயலு, தௌசண்ட் வாலா போடுவோம்.
ஐயோ நான் வர மாட்டேப்பா.
ஐயா நீங்களாவது சொல்லுங்க அவளை இங்க வர சொல்லி.
கையில மருமகன் இருக்கும்போது என்ன பயம்?
எனக்கு பயமா இருக்குப்பா.
அவ வரமாட்டேங்களா என்ன செய்ய?
சரியா, இனிமே என்ன சொல்லு?
சரி வாரேன்.
ஐயோ ரொம்ப அழுத்துக்கிட்டதே.
தரவு நான் வரமாட்டேன் பாத்துக்கோ.
ஐயோ சும்மா தான் சொன்னேன், வா வா.
சரி ராமகிருஷ்ணா.
கையிலு.
சொல்லி ராமகிருஷ்ணா.
இல்ல வீடி பொண்டாட்டி.
என்ன இன்னைக்கு திடீர்னு?
நான் தான் தினமும் சொல்றேனே.
இருந்தாலும் இன்னைக்கு கேட்கும்போது கொஞ்சம் வித்தியாசமெல்லாம் கேக்குது.
இன்னைக்கு நீ இந்த சிலையில ரொம்ப அழகா இருக்க கையிலு.
அதுக்குதான் சொன்னேங்கிற, அப்படித்தானே?
அப்படிலாம் இல்ல கையிலு, இப்ப எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு.
சரிடா.
நான் இன்னைக்கு love you சொல்ல ஆரம்பிச்சேன்னா அன்னையில இருந்து நீ சொல்ல மாட்டேங்கிற.
சரி பராசா, I love you Ramakrishna.
ம், கேட்கும்போது இனிமையா இருக்கே.
ஆஹா, இனிமையா தான் இருக்கும்.
சரி போய் தௌசண்ட் வாலா வச்சுட்டு வா போ.
ஐயோ நானா நாளா வைக்க மாட்டேப்பா, வெடிச்சிட்டுனா
வெடிக்கணும் தானே?
எனக்கு பயமா இருக்கு.
அட நீ வா கையிலு.
நான் மாட்டேன்.
சுமாரிடி.
ஐயோ வெடிச்சிட போகுது.
வா வா ஓடி வந்துரு.
ஏய் இவ்ளோ ஈஸியா இருக்கா?
ஆமாமா, அடுத்த வெடியை நீ தான் வைக்க போற.
ஒரு ஐடியா சொல்லட்டா?
என்ன போ?
நான் மலைவெடி, சங்கு சக்கரம் இதை மட்டும் வெடிக்கிட்டா
அப்ப இதுல யாரு வெடிப்பா?
வெளியே எல்லாருக்கும் தானம் பண்ணிடுவோம்.
ஏய் என்னடி நீ இவ்வளவு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டு தானம் பண்ணுவாங்க?
பிறகு எனக்கு வெடிக்க தெரியாதுன்னா?
நான் வெடிப்பேன்.
சரி அப்ப நீயே வெடிச்சிட்டு நாங்க போய் சாப்பிட்டுட்டு மத்தியானம் ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டு பலகாரம் சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். அது வரைக்கும் நீ வெடிச்சிட்டு.
அடி பாவி, அப்ப நீ சொன்ன மாதிரி தானம் பண்ணணும் போலயே. சரி நீ போய் மலை வெடி சங்கு சக்கரான வெடி போ.
சரி ராமகிருஷ்ணா, நான் புருஷன் பேச்ச தட்டாதவா.
ஆமாமா சொல்லிக்கிட்டாங்க.
அருண் அங்க தள்ளி போய் நின்னு வேஷ்டியில பட்டா போகுது. சரிம்மா நான் பாத்துக்கிறேன்.
உன்னை காணும் முன்னே கடவுள் வந்தாலும் கடவுளை தொழ மாட்டேன்.
தீபாவளி தல தீபாவளி தீபாவளி தல தீபாவளி.
வெடியெல்லாம் பார்க்க சூப்பரா இருக்கல பெரிய பொண்ணு. பெரிய பொண்ணு வந்துட்டு தான் கேக்குறேன்.
ஆ சொல்லுங்க, என்ன சொல்லிட்டு இருந்தீங்க?
வெடி பார்க்க சூப்பரா இருக்கலான்னு சொன்னேன், அதுக்கு நீ பதில் சொல்லாம என்ன யோசிச்சுட்டு இருக்க?
வினோத் வீட்டுல தீபாவளி கொண்டாடல போல. பாத்தீங்களா, மொட்டை மாடியே காலியா இருக்கு. எப்பவும் அவங்க மொட்டை மாடியில நின்று தான் தீபாவளி கொண்டாடுவாங்க. வெடிலாம் அங்கதான் வெடிப்பாங்க.
யாரும் தீபாவளி கொண்டாடுறாங்க கொண்டாடாம போறாங்க, நமக்கு என்ன?
ஓ அப்படியா?
என்னை விட்டு செல்லாதே எந்த நண்பே, உனக்கென உருகினேன்.
திவ்யா, நீயும் நானும் சேர்ந்து தீபாவளி கொண்டாடணும்னு தானே இருந்தோம். நீ ஏன்டி என்னை விட்டுட்டு போன? நான் தனியா இருப்பேன்னு உனக்கு தோணலையா திவ்யா? நரகம் மாதிரி இருக்குடி, ஏன்டி என்னை விட்டுட்டு போன? இதுக்குதான் எனக்கு அடிக்கடி தோணிட்டே இருந்துச்சா? நிச்சயதார்த்தம் பண்ணதுக்கு பதிலா கல்யாணமே பண்ணியிருந்திருக்கலாமே அடிக்கடி இதுக்குதான் தோணுச்சா? கல்யாணம் பண்ணியிருந்தா இன்னைக்கு நம்ம தலை தீபாவளி கொண்டாடி இருந்திருக்கலாமே திவ்யா.
வேண்டும் உன் காதல் ஒன்றே,
ஏன்டி எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்துட்டு போன?
உயிரில் கரைகிறேன்.
நீ எங்க போனாலும் என்னையும் கூட்டிட்டு போனு நான் சொல்லியிருக்கேன். நீ ஏன் என்னை விட்டுட்டு போன? நீ இல்லாம என்னால எப்படி இருக்க முடியும்? என்னால முடியல திவ்யா.
உன்னை மட்டும் நேசித்தேன், இது உண்மை.
பிரியா, பிரியா. என்னம்மா? உனக்கு நான் புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்தோம்ல? ஆமா. அது ஏன் போடாம இருக்க? போட பிடிக்கல. ஏன் பிரியா நீ இப்படி பண்ற? ஏமா நான் இப்ப என்ன பண்ணிட்டேன்? இன்னைக்கு தீபாவளி, அதான் எனக்கு தெரியுமே. அப்ப பட்டாசுலாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நான் என்ன சின்ன பிள்ளையமா அதை போட்டு வெடிக்கிறதுக்கு? என்ன பிரியா பேசுற? நீ தானே போன வருஷம் சொன்ன. போன வருஷம் அப்பா பட்டாசு வாங்கிட்டு வராததுக்கு என்ன மாதிரி பேசிட்டு கிடந்த. இப்ப வாங்கிட்டு வந்திருக்காங்க, நீ வெடிக்க மாட்டேன்னு சொல்ற? இஷ்டம் இல்லம்மா. நடந்ததே நினைச்சிட்டு இருக்காத பிரியா, அதுல இருந்து வெளியே வா. சரிம்மா. சரி, நான் அக்கம் பக்கத்துல போய் பலகாரம் கொடுத்துட்டு வரேன். அதுக்குள்ள நான் வாங்கி கொடுத்த ட்ரெஸ் போட்டு ரெடியாவு. ரெடியாகி எங்கம்மா போறோம்? எங்கேயும் போல, போட்டோ எடுக்க தான். போட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்ல அப்லோட் பண்றதுக்கு தான். நீங்க இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்ல எல்லாம் இருக்கீங்களா? நான் இருக்கேன் தான். ஆனா நீ இப்படி உடஞ்சு போய் உட்காந்துருக்கியே, உன்னை உற்சாகப்படுத்துறதுக்கு தான் அப்படி சொன்னேன். நீ போட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராம்ல உடனே அப்லோட் பண்ணுவ தானே? அது கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி. இப்போ என்கிட்ட அது இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லாம் அதையும் அழிச்சிட்டியா? ஆமா, அது எதுக்கு எனக்கு? நல்லது பிரியா. சரி, நீங்க போய் பலகாரம் கொடுத்துட்டு வாங்க, நான் ரெடியா இருக்கேன். பட்டாசு போடணும்னு சொன்னீங்க, சரி போடுறேன். ரொம்ப அழுத்துக்கிறேன், நீங்க போங்கம்மா. சரி பிரியா.
இவன் என்ன இப்ப வந்திருக்கான்? ஹாய் மாம்ஸ், நீ என்ன வந்திருக்க? தீபாவளிக்கு வீட்டுக்கு வந்திருக்கேன் வாங்கன்னு கூப்பிடாம நீ என்னன்னா நீ என்ன வந்தேன்னு கேட்க. என்ன மரியாதை எங்க போச்சு? அன்னைக்கு காரியம் ஆகணும்னு தான் மரியாதை கொடுத்தேன், காரியம் தான் ஆகி முடிஞ்சு போச்சே, பிறகு எதுக்கு உனக்கு மரியாதை? ஓஹோ, யோ இங்க வாயா, சின்ன பிள்ளை மாதிரி மழை வெடி வெடிச்சிட்டு இருக்க. யாரு எந்த வெடி வேணாலும் வெடிக்கலாம், இதுக்கு வயசு முக்கியம் இல்ல. சரியா, நீ வெடிச்சிட்டு போ.
நான் இப்ப ஏன் வந்தோம்னா, எதுக்கு வந்த? தலை தீபாவளி கொண்டாடுறதுக்கு தான். தலை தீபாவளி கொண்டாடுறதுக்கு உன் பொண்ணையும் மருமகனையும் வர சொல்லிருப்பேன்னு நினைச்சேன். வரலையா? நீ வர சொல்லலையா? அப்போ நான் வர சொன்னேன், ஆனா அவங்க தான் வரல. நல்ல பிள்ளையா நடிச்சு கூப்பிட்டு வேண்டியதானே, அவதான் வந்திருப்பாளே. அப்போ நீ நல்ல பிள்ளையா நடிக்கல, உன்னை நான் அப்படிதானே கூப்பிட சொன்னேன். நல்ல பிள்ளையா நடிச்சு ரெண்டு பேரையும் கூப்பிடு அப்படின்னு சொன்னா இல்லையா? நீ என்கிட்ட வெறப்பா இருக்கிற மாதிரி அவங்க கிட்டயும் வெறப்பா பேசி இருந்திருப்ப, அதனாலதான் வராம இருந்திருப்பாங்க. ஐயோ நம்ம அப்பா மனசு மாறல போல, அதனால நம்ம போக வேண்டாம் அப்படின்ட்டு வீட்டுல இருந்துட்டா போல. அத்தை என்னாச்சு? இந்த மருமகனை பார்த்ததுல ஷாக்கா? சரி, மருமகனுக்கு நீ செஞ்சு வச்ச பலகாரத்தெல்லாம் போய் எடுத்துட்டு வா, போ போய் எடுத்துட்டு வா.
சரி.
அவளை நான் இப்ப ஏன் போக சொன்னோம்னா பேச விட மாட்டா நிம்மதியா, அதுக்குதான். என்ன பேசணும் உனக்கு? யோ யோ யோ, தீபாவளி மூட கெடுத்துக்காதையா. அதான் நீ வந்து கெடுத்துட்டியே. யாரு நான் கெடுத்த? நானும் பிறகு நான் வாங்கிட்டு வந்த பட்டாசு அப்புறம் நீ வாங்குறதுக்காக தான் வந்திருக்க. யோ, நீ இவ்வளவு பெரிய மனுஷன் ஆயிட்ட, இன்னும் சின்ன பிள்ளைத்தனமாவே யோசிச்சுட்டு இருக்க. நீ அன்னைக்கு நான் வாங்கிட்டு வந்த பட்டாசை வாங்கிட்டு போன வந்தானே நீ? அட கடவுளே, அட கடவுளே, சின்ன பிள்ளை முட்டாய் கொடுக்குற மாதிரி நீ பேசுறியா? நானே தீபாவளி எதுவுமா சஸ்பெண்ட் இருக்கேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். அப்போ உனக்கு வருத்தம் இல்ல? இதுல வருத்தப்பட என்ன இருக்கு? நான் இன்னைக்கு தீபாவளி எப்போ வீட்டுல இருந்தது இல்ல, எப்ப பார்த்தாலும் டியூட்டி டியூட்டின்னு போயிருவேன். இன்னைக்கு அது வீட்டுல இருக்கேன்னு நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன். அதையும் கெடுக்கிற மாதிரி நீ வந்துட்ட. ஏன் உன் வீட்டுல எல்லாம் நீ இருந்து கொண்டாட மாட்டியா? மெனக்கெட்டு இங்க வந்திருக்க, நாங்க தீபாவளி கொண்டாடுறதுக்கு கெடுக்கணும்னு நான் இவ்வளவு சொல்லிட்டு இருக்கேன், சிரிச்சிட்டு இருக்கேனே நீ. நான் இன்னைக்கு தலை தீபாவளி கொண்டாட வேண்டிய வந்தானே, அதனால தான் நான் இங்க வந்திருக்கேன். அதான் அவ ஓடி போயிட்டாளே, அவளை தான் கூப்பிடுன்னு சொன்னேன். அவளை கூப்பிட்டு இருந்தா நானும் உன் கூட சேர்ந்து வெடி போட்டு இருந்திருப்போம்ல, மாமனும் மருமகனும். இதெல்லாம் பேசாத. ஏன்யா என் மவளை ஓட விட்டவனு கூட தானே நீ ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டு இதை? எனக்கு அவனோட பார்த்தாலே பத்திட்டு வருது. நீ எப்படி அவன கூட வெக்கம் இல்லாம சுத்துற? வெக்கம் இல்லாம தான் சுத்துறேன். என்ன பண்ண? ஏதோ ஒரு காரியம் ஆகணும்னு தானே நீ அவன கூட சுத்துன. சேச்சே, அப்படிலாம் இல்ல மாமா, நான் நல்லவன் ஆயிட்டேன். ஓஹோ, நல்லவன் ஆயிட்டீங்களோ? நீங்க நல்லவனா இருக்கிற லட்சணம் தான் எங்களுக்கு தெரியுமே. காரியம் ஆகணும்னா நீ எப்படி எப்படி பேசணும்னு எனக்கு தெரியாதா? என்னால ஒரு காரியம் ஆகணும்னு உடனே நீ எனக்கு எப்படி எல்லாம் மரியாதை கொடுத்த, நீ எப்படி எல்லாம் பம்முன என் முன்னாடி, எனக்கு என்ன எதுவும் தெரியாதா? இப்போ அவனோட ஏதோ ஒரு காரியம் ஆகணும், அதனால நீ பம்மிக்கிட்டு கிடக்க. காரணம் இல்லாம ஒண்ணும் யாரும் ஆத்தோட போக மாட்டாங்க. அட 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 அட, என்னை பத்தி எவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கியா நீ? நீ எனக்கு மாமனார கிடைக்காம போயிட்டியேன்னு நினைச்சு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஓஹோ, போலீஸ்காரன் மூலம் என்னமா வேலை செய்யுது. சரி, ரொம்ப சந்தோஷம், கிளம்பு கிளம்பு. கிளம்புனா எங்கே போவேனா? உன் வீட்டுக்கு. நான் தீபாவளி வீட்டுல எல்லாம் கொண்டாட மாட்டேன். பிறகு எனக்கு இன்னைக்கு தலை தீபாவளி, அதனால நான் இங்கதான் வச்சு கொண்டாட போறேன். உன் பட்டாசெல்லாம் காலி பண்ணிட்டு அதுக்கப்புறம் போறேன். அதான் அன்னைக்கு வாங்கிட்டு போனியே, அது என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு தானமா கொடுத்துட்டேன். ஓஹோ, நான் பாரி வள்ளல் பரம்பரையா? பட்டாசு வாங்குறது கூட காசு இல்லைன்னு சொன்னாங்க, அதான் தானம் பண்ணிட்டேன். நீ வந்துட்டல, இன்னைக்கு நாங்க தீபாவளி கொண்டாடின மாதிரி தான். சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் போவேன். ஓஹோ, என் மாமியார நான் உள்ள போய் பலகாரம் எடுத்துட்டு வான்னு சொன்னேன், அவ இன்னும் எடுத்துட்டு வரா. ஒருவேளை மருமகன் வந்துட்டாவே, அதனால விருந்து வச்சுட்டு இருக்கான்னு நினைக்கேன். நீ இருந்து வச்சுட்டு நான் உள்ள போறேன். ஏன்யா இந்த மருமகனுக்கு துணையா நீ நிக்க மாட்டியா? என்னால நிக்க முடியாது. ஏன் ஏன் இப்படி அடம் பிடிக்கிற? வெறும் பட்டாசு கொளுத்தி வீட்டு உள்ள போட்டுருவேன்.
ரமேஷ், அம்மாக்கு வீடியோ கால் பண்ணும்.
சொல்லு ஜோதி. உங்க அப்பா இருப்பாங்களே வீட்டுல?
ஆமா ரமேஷ், ஆனாலும் எனக்கு அம்மா கிட்ட பேசணும் போலே இருக்கு.
அத்தா அன்னைக்கே சொன்னாங்க தானே கதிரால இன்னும் பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்னு. அன்னைக்கு எதிர்பாராத நேரமா உங்க வீட்டுக்கு அவன் வந்திருக்கான்னு நீ தானே சொன்ன. இன்னைக்கு அப்படி வந்திருந்தான்னா என்ன பண்ண?
அவன் வீட்டுல தீபாவளி கொண்டாடாம எங்க வீட்டுக்கா வருவான்?
ஒரு வேலை வந்திருந்தான்னா பிரச்சனை ஆயிரும். அதுக்கு தான் சொல்றேன். மாமா வீட்டுல இல்லைன்னா அத்தையே கால் பண்ணிருப்பாங்க தானே. மாமா வீட்டுல இருக்க போய் தானே அவங்க கால் பண்ணாம இருக்காங்க. இல்லைன்னா அவங்களும் பேசணும்னு தானே நினைச்சிருப்பாங்க.
சரி ரமேஷ், அம்மா கால் பண்ணும்போது பண்ணட்டும்.
ரிஸ்க் எடுக்க வேண்டாமே நினைச்சேன். ஆனா நீ மனசு கஷ்டப்படுறத பார்த்தா எனக்கே கவலையா இருக்கு ஜோதி. நீ போய் அத்தை கிட்ட பேசு.
சரி ரமேஷ்.
கண்ணுக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா.
என்னாச்சு ஸ்னேகா?
தெரியல மாமா, சாப்பிட்டது ஒத்துக்கலன்னு நினைக்கிறேன்.
ஸ்னேகா, எனக்கு ஒன்னும் சரியா படல, வா ஹாஸ்பிடல் போலாம்.
அதெல்லாம் வேண்டாம் மாமா.
ஏன் ஸ்னேகா அடம் பிடிக்கிற? ஏதாவது ஃபுட் பாய்சனா இருக்க போகுது. வா என்னன்னு பார்த்துட்டு வருவோம்.
தள்ளி போங்க மாமா, இன்னும் வாமிட் வருது.
ஸ்னேகா, எதுவும் பேசாம ஒழுங்கா ஹாஸ்பிடல் வா.
என்ன மாமா? அம்மா வெளியே பலகாரம் கொடுக்க போயிருக்காங்க, அவங்க வந்துடட்டுமே.
சரி வா, வெளியே போய் நிப்போம்.
சரி மாமா. என் மவளுக்கு என்னாச்சு? ஏன் அசந்தாப்புல உட்காந்துருக்கா?
என்னன்னு தெரியல அத்தை, வாந்தி பண்ணிட்டா. அதான் டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போலான்னு இருக்கேன்.
பலகாரம் சாப்பிட்டால மருமோனே, அதனாலதான் அப்படி வாந்தி பண்ணிருப்பாளா இருக்கும்.
இருந்தாலும் என்னன்னு தெரியல அத்தை, ஒருவேளை ஃபுட் பாய்சனா இருந்துச்சுன்னா அதான் டாக்டர் கிட்ட போய் பார்த்துட்டு வரோம்.
சரி மருமோனே.
நீங்க வரதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதான் உங்கள்ட்ட சொல்லிட்டு போலாமேன்னு நின்னுட்டு இருக்கோம்.
சரி மருமோனே, கூட்டிட்டு போய் கட்டிட்டு வாங்க.
சரி அத்தை.
இன்னும் ஏன் அசந்தாப்புல இருக்க? இன்னும் வாந்தி வர மாதிரியே இருக்குமா? ஏன் அப்படி இருக்கு? தெரியலம்மா, நீங்க சொன்ன மாதிரி பலகாரம் அதிகமா சாப்பிட்டனோ. அப்படியேதான் இருக்கும் ஸ்னேகா.
சரி அத்தை, நான் கூட்டிட்டு போயிட்டு வரேன்.
சரி மருமோனே.
வா ஸ்னேகா போலாம்.
சரி மாமா.
ஒரு நோட்டிபிகேஷன் சவுண்ட் கேட்டுச்சே. ஓ, சக்தி இன்ஸ்டாகிராம்ல போட்டோ அப்லோட் பண்ணிருக்காளா? இவ்வளவு நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் இன்ஸ்டாகிராம்ல ஆக்டிவா இருக்கா. சந்தோஷமா இருக்கு. தீபாவளி செலிப்ரேட் பண்ண போட்டோ அப்லோட் பண்ணிருப்பாளா இருக்கும். வாவ்,
எத்தனை பெண்களை கடந்திருப்பேன், இப்படி என் மனம் துடித்ததில்லை.
பிங்க் கலர் சாரியில ரொம்ப அழகா இருக்கா. I love you Sakthi, miss பண்றேன்.
என்னுள் நீ வந்தாய் நெஞ்சில் வாழ்கின்றாய்.
இனிமே எங்க தூங்க, இனிமே தூக்கம் வராது. நல்ல வேலையா அவன் நல்லா பேசிட்டு இருக்கும்போது இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணேன். அதுக்கப்புறம் அன்ஃபாலோ பண்ணல. அவளுக்கு ஒரு தம்பி இருக்கான்னு அவ சொல்லியிருக்கா. ஆனா அவன் எப்படி இருப்பான்னு ஒரு நாள் பார்த்ததே இல்ல. இன்னைக்கு தானே போட்டோல பாக்குறேன். அவ வீட்டுக்கு போகும்போதெல்லாம் ஒரு நாள் நான் அவனை பார்த்தது இல்ல. அவன் எங்கன்னு கேட்டா ஸ்கூலுக்கு போயிட்டான்னு தான் சொல்லுவாங்க. இன்னைக்கு தானே பாக்கேன் அவ தம்பி எப்படி இருக்கான்னு. டேய் கௌதம், ஆர்வ கலர்ல அவ போட்டோஸ்க்கு லைக் மட்டும் போடுறாத, வேற சீன் ஆயிரும். கேப்ஷனை பாரு, my dear தம்பி தினேஷ் குட்டி. அவர் பேர் தினேஷா? இவனுக்குலாம் வேஸ்ட் சட்டை. அவன் பார்த்தாலே எனக்கு சிரிப்புல வருது.
இமைகள் இரண்டையும் திருடிக் கொண்டு உறங்கச் சொல்வதில் நியாயமில்லை.
எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல, இந்த பொண்ணுங்கெல்லாம் எதுக்கு போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கும்போது தீபத்தை கையில வச்சிருக்காங்க? இதை நான் அந்த காலத்துல பாத்திருக்கேன். இன்னுமா இந்த ட்ரெண்ட் ஓடிட்டு இருக்கு? ஆனா என்ன பார்க்க நல்லதா இருக்கு. சும்மா சொல்லிருக்காங்க ஓல்ட் is கோல்டுன்னு.
பூவிலே செய்த சிலை அல்லவா?
போன வருஷம் தீபாவளி கொண்டாடும் போது என் பிள்ளை எவ்வளவு சந்தோஷமா இருந்தா. குடும்பமே ஆரவாரமா இருந்தோம். வீடே கலகலப்பா இருந்துச்சு. அவளுக்கு நம்ம வாங்கி கொடுத்த துணியை போட்டுட்டு வந்தா நம்ம பிள்ளை மகாலட்சுமி மாதிரி இருந்தா. என்ன எல்லாரும் நீ அப்படி பாக்குறீங்க? இது என் பிள்ளையா? ஏமா அது என்ன சந்தேகம்?
மகாலட்சுமி மாதிரி வந்து நிக்கிறேன் அம்மா அப்படி கேக்கா.
ஓ அப்படியாமா? ஆமா திவ்யா, தீபாவளி முடிஞ்சது உனக்கு சுத்தி போடணும். என்ன எங்க கண்ணே உன் மேல பட்டிருக்குமே. நீ என்ன கவியா நீ அப்படி பார்த்துட்டு இருக்க? நான் தான் அழகா இருக்கேன்னு நினைச்சேன், நீ என்னோட அழகா இருக்க. பொறாம லைட்டா. சரி வாக்கா பட்டாசு வெடிக்க போவோம். சரி கவியா வா போலாம். அம்மா அச்சு முறுக்கு பண்ணீங்களா? அம்மா உனக்கு பிடிக்குமே அச்சு முறுக்கு பண்ணிருக்கேன், பால்கோவா பண்ணிருக்கேன், அதிரசம் பண்ணிருக்கேன். போதும் போதும், லிஸ்ட் ரொம்ப பெருசா போய்கிட்டு இருக்கே. எல்லாம் என் பிள்ளைகளுக்கு பிடிக்குமே தான் பண்ணிருக்கேன். ஆஹா சரிம்மா, நாங்க போய் பட்டாசு வெடிச்சிட்டு வரோம். சரி திவ்யா. இன்னைக்கு தீபாவளி, என் பிள்ளை இல்லையே. என் பிள்ளை முகம் அப்படிதான் ஜொலிச்சிச்சு. அவ சிரிச்ச முகத்தை பார்த்தாலே போதுமே, நம்ம கவலையெல்லாம் மறந்துருவோமே. ஐயோ என் பிள்ளை, என் பிள்ளை இல்லையே இன்னைக்கு. என் பிள்ளை இல்லாம வீடே வெறிச்சுன்னு இருக்கே. நாங்க இதுல இருந்து எப்படி மீண்டு வர போறோம் தெரியலையே. ஐயோ திவ்யா, இப்ப வந்தவனுக்காக இப்படி முடிவு எடுத்துட்டியம்மா. எங்க நினப்பெல்லாம் உனக்கு வராம போயிட்டாம்மா. எங்களை விட்டு போகணும்னு உனக்கு எப்படிம்மா மனசு வந்துச்சு? ஐயோ திவ்யா, உன்னை கொன்னவங்க சந்தோஷமா தீபாவளி கொண்டாடிட்டு தானம்மா இருப்பான். நீ அவனுக்காக இந்த முடிவு எடுத்துட்டியடா.
தொப்புள் கொடி சொந்தம் ஒண்ணு தொலைஞ்சு போனதே.
இந்த கௌதம்க்கு நேத்து நான் ஆபீஸ்ல இருந்து கிளம்பும் போது இன்ஃபார்ம் பண்ணேன், காலையில வந்துருங்கன்னு. இன்ன வரைக்கும் வரல. என்ன இங்க எப்படி இருக்காங்க? சரி ஃபோன் பண்ணுவோம்.
லீவ் அதுமா யார் போன் அடிக்கிறா? ஓ ஜெனியா? Hello Jenny.
Hello Gautham, என்ன இன்னும் வர காணோம்?
ஐயோ கூப்பிட்டீங்களா? நான் இன்னைக்கு லீவுன்னு நினைச்சிட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு என்னமோ லீவு தான், தீபாவளி செலிப்ரேட் பண்றதுக்காக தானே கூப்பிட்டேன். என்னமோ அதுவும் ஒரு வேலைங்கிற மாதிரி பேசுறீங்க.
சரி ஜெனி, இப்பவே நான் கிளம்பி வரேன்.
சரி கௌதம், சீக்கிரமா கிளம்பி வாங்க, அம்மா தேடினாங்க.
சரி ஜெனி. நைட்லாம் சரியா தூங்காம காலையில நல்லா தூங்கிட்ட போல. சரி சீக்கிரமா கிளம்புவோம்.
ஹலோ சொல்லுங்க மருமோனே, ஸ்னேகாக்கு இப்ப எப்படி இருக்கு?